மேடையில் உட்கார்ந்திருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், மாநில நிர்வாகிகளே, மாவட்ட.
இந்த இனிய விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை பொறுப்பேற்று சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற மாநகர் மாவட்டத்துறை தலைவர் அன்பிற்குரிய சகோதரர் செயல் வீரர் கார்த்திகேயன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற தமிழ்நாடு காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த மாநகரத்துடைய பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரர் அனந்தகுமார் அவர்களே, அன்பு சகோதரர் மூர்த்தி அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே பங்கெடுத்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொதுச் செயலாளர்கள் அன்பிற்குரிய சகோதரர் வரதராஜன் அவர்களே, திரு ஜெயந்திபுரம் முருகன் அவர்களே, அன்பிற்குரிய முன்னாள் மாநகர மேயர் உடைய வேட்பாளர் ஐ சிலுவை அவர்களே, மாநகரத்தினுடைய முக்கிய பொறுப்பாளர்கள் அன்பிற்குரிய TV Ramesh அவர்களே, மணிமாறன் அவர்களே, வக்கீல் முத்துப்பாண்டியன் அவர்களே, மாமன்ற உறுப்பினர்கள் அண்ணன் போஸ் அவர்களே, மரியாதைக்குரிய தல்லாகுளம் முருகன் அவர்களே, மற்றும் இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற சந்திரன் அவர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். யாருடைய பெயரும் குறிப்பிடவில்லை என்றால் தவறுதலாக எண்ண வேண்டாம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு மாநில பொறுப்பாளர் என்ற முறையிலே நான் இங்கு சில கருத்துக்களை பதிவு செய்ய விரும்புகின்றேன். எல்லா ஊர்களிலும் நம்முடைய இயக்கம் வலுவோடும் பொலிவோடும் இருக்கிறது, அதில் எந்த சந்தேகமும் இல்லை. ஆனால் அவற்றை வெளிக்கொண்டு வருவதிலே அங்கங்கே சில பிரச்சனைகள் தமிழகம் முழுவதுமே. ஆகவே அவற்றை சீரமைக்கவும் நம்முடைய இயக்கம் வலுவானதாக இருக்கிறது என்பதை நம் மற்ற கட்சியினருக்கு மட்டுமல்ல தமிழக மக்களுக்கும் தெரியப்படுத்த வேண்டும் என்ற மாபெரும் நோக்கோடு நம்முடைய தமிழக காங்கிரஸ் தலைவராக பொறுப்பேற்றிருக்கின்ற இளம் தலைவர் சமூக பேராளி அண்ணன் செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு புதிய முயற்சியினை எடுத்திருக்கிறார்கள். அந்த முயற்சியின் அடிப்படையில் ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் 3-4 பொறுப்பாளர்களை நியமித்து அவர்களுக்கு சில பணிகளை செய்யுமாறு கட்டளையிட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே நாங்கள் வந்திருக்கிறோம். உங்கள் நண்பராக, உங்கள் தோழராக, உங்களோடு ஒருவராகத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். நாங்கள் உங்களை போன்ற ஒரு காங்கிரஸ் தொண்டர்கள் தான். இப்பொழுது குறிப்பாக மதுரை மாவட்டத்திலே, மாநகர் மாவட்டத்திலே 100 வார்டுகள் இருக்கின்றன. அதிலே திருப்பரங்குன்றம் அந்த பகுதியில் ஒரு 13 வார்டுகள் அந்த தெற்கு மாவட்டத்திற்கு சென்று வருகிறது. ஆகவே மீதமுள்ள 87 வார்டுகள் இங்கே இருக்கின்றன. அதிலே 10 சர்க்கிள் இருக்கிறது. ஆகவே நான் மிக்க பணிவோடு உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். நம்முடைய மாவட்ட தலைவர்கள் அவர்களால் கலந்து பேசியிருக்கிறோம். ஒரு 10 சர்க்கிளாக அவற்றை பிரித்து ஒவ்வொரு சர்க்கிளுக்கும் இத்தனை வார்டு என்ற ஒவ்வொரு பகுதிக்கும் ஒதுக்கி அதற்கு சில பொறுப்பாளர்களை நியமித்து ஒரு 2 நாள் பயணமாக ஒவ்வொரு வார்டு ஒவ்வொரு நாளுக்கும் 5 சர்க்கிள் என்ற வகையிலே 2 நாளைக்கு நாம் 10 சர்க்கிளுக்கும் செல்ல வேண்டும். இங்குள்ள முன்னணி அனைவரும் குறைந்தது 10 கார்களாவது ஊர்வலமாக மதுரை மாநகர் முழுவதும் அந்த 2 நாட்களும் நாம் சுற்றுப்பயணம் செய்து அந்தந்த சர்க்கிளிலே அந்த 10 வார்டுகளுக்கு உள்ளவர்களை எல்லாம் அழைத்து கலந்து பேசி யார் யார் பொறுப்புக்கு வர வேண்டும் என்று மாவட்ட தலைவர் தெளிவாக சொல்லிவிட்டார்கள். அனைவரும் ஒற்றுமையாக செயல்படுவோம், யாருக்கும் எந்த கருத்து வேறுபாடும் வேண்டாம் என்று. ஆகவே நாம் இந்த கட்சியினை மிகவும் பொறுப்பான முறையில் வழி நடத்தி எந்த ஒரு நமக்குள்ளே உள்ள பிரச்சனைகள் எல்லாம் இல்லை, நாம் எல்லாம் ஒரே சகோதரர்கள். ஒரு 10 பகுதியாக பிரித்து இங்கு உள்ள அனைவருக்கும் கேட்டுக்கொள்கின்றேன், நீங்கள் எல்லோரும் ஒன்றிணைத்து 10 வார்டுகள் 10 பகுதிக்கும் 2 நாள் ஒதுக்குங்கள். அனைவரும் செல்வோம். 10 கார் ஊர்வலமாக செல்ல வேண்டும். அங்கங்கு உள்ளவர்களை ஒவ்வொரு சர்க்கிளும் 10 வார்டில் இருக்கிறவர்களை அழைத்து ஒவ்வொரு சர்க்கிள் வார்டுக்கும் 15 பேர் சர்க்கிள் கமிட்டி தலைவர், பூத் கமிட்டி என்று நியமித்தோம் என்றால் குறைந்தது 1500 பேர் நிச்சயமாக வருவார்கள். இதில் எந்த ஒரு சிரமமும் கிடையாது. நான் உங்களோடு இருக்கிறேன், உங்களோடு வருகிறோம். இன்னும் 10 நாள் இருக்க வேண்டும் என்றால் இருக்கிறோம். நிச்சயமாக அவற்றை இப்பொழுதே வடிவமைத்து எந்தெந்த வார்டு எந்தெந்த 10 பகுதி என்பதை நீங்கள் எல்லாம் சேர்ந்து உட்கார்ந்து செய்தால் அந்த 2 நாட்களும் 5 5 சர்க்கிளுக்கு சென்று காங்கிரஸ் தொண்டர்களை சந்தித்து ஒரு 1500 பேரை நாம் அடையாள அட்டையோடு அடுத்த முறை மாநில தேர்தல் வரும்பொழுது நான் மிகப்பெரிய ஒரு மகாலிலே அவர்களெல்லாம் அழைத்து ஒரு 3000 பேர் ஒரு மாபெரும் விழாவாக அவர்களுக்கு ஒரு பாராட்டு விழாவாக நடத்தி காண்பித்தோம் என்றால் இந்த கட்சி மதுரை மாவட்ட நகரிலே குறைந்தது 30 கவுன்சிலர் சீட்டுகளை நாம் உரிமையோடும் உணர்வோடும் அதிகாரத்தோடும் கேட்கலாம். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. 3000 பேர் கூடுகின்ற அளவிற்கு எந்த மண்டபம் பெரிதோ நாங்கள் ஏற்பாடு செய்கிறோம். மாபெரும் விருந்துகளை ஏற்பாடு செய்கிறோம். அதற்கு மாநில தலைவர் மற்றும் அந்தந்த இங்கே இருக்கின்ற முன்னணி காங்கிரஸ் தமிழகத்தில் இருக்கிற அனைவரையும் அழைப்போம். இங்குள்ள நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அழைப்போம். ஒரு மாபெரும் விழாவினை நம்முடைய குடும்ப விழாவாக குடும்பத்தினரை அழைத்து வந்து ஒரு மாபெரும் எத்தனை பேர் வந்தால் நான் அந்த மதிய உணவுப் பொறுப்பை ஏற்றுக்கொள்கிறேன். மாபெரும் விருந்தாக நான் ஏற்பாடு செய்கிறேன். அனைவரையும் குடும்பத்தோடு கலந்து கொள்வோம். அந்த விழாவை பார்த்து மற்றவர்கள் பிரமிக்க வேண்டும், வியக்க வேண்டும். ஒரு காங்கிரஸ்காரன் என்றால் மிகப்பெரிய மரியாதை அளிக்க வேண்டும். கடந்த மாதம் ஒருவரை சந்தித்தேன் கடலூர் மாவட்டத்திலே. அவர் சொன்னார், அவர் மாநில செயலாளர் பொறுப்பில் இருக்கிறார். அப்போது சொன்னார், அண்ணன் நான் ஒரு காவல் நிலையத்திற்கு சென்றேன் ஒரு பிரச்சனைக்காக. அங்கு இருக்கிற கிளை செயலாளரை உட்கார வைத்து பேசுகிறார்கள். நான் மாநில செயலாளர் என்று சொன்ன பொழுது கூட எனக்கு உரிய மரியாதை தரவில்லை, உட்காரக்கூட வைக்கவில்லை என்று சொல்லுகின்ற நிலைமையில தான் தமிழகம் முழுவதும் இருக்கிறது. அதற்கு காரணம் நாம் 1967க்கு பின்னால் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை என்பதுதான் காரணம். ஆகவே உங்கள் எல்லோரையும் எனக்கு தெரியும், ஒவ்வொருவரையும் பேரையும் எனக்கு தெரியும், உங்களுடைய பணிகளும் எனக்கு தெரியும். இந்த மாவட்டத்திலே நான் 2 முறை சட்டமன்ற உறுப்பினராக போட்டியிட்டு இருக்கின்றேன். 1996ஆம் ஆண்டு மேலூர், 2011 திருப்பரங்குன்றம். அந்த அடிப்படையில் அனைவரும் எனக்காக உழைத்தவர்கள், எனக்காக பாடுபட்டவர்கள். ஆகவே மீண்டும் சொல்கிறேன், ஒரு இதில் காழ்ப்புணர்ச்சியோ எந்த ஒரு பிரச்சனையும் வேண்டாம். ஒவ்வொரு சர்க்கிளுக்கு வரும்பொழுது ஒரு 150 பேரை அந்த சர்க்கிளுக்கு யார் யார் பொறுப்பாளர் என்று அன்பு சகோதரர் கார்த்திக் அவர்கள் இரண்டு இரண்டு பேரையோ 3 பேரையோ நியமித்து அவர்கள் அந்த வரும்பொழுது ஒரு 150 பேரை ஒரு பொது இடத்திலோ ஒரு மண்டபத்திலே கூட்டி 10 இடங்களில் நீங்கள் அந்த சர்க்கிள் கமிட்டி கூட்டத்திலே ஒவ்வொரு வார்டு 10 10 வார்டை நடத்தி காண்பீங்கள். இந்த இயக்கம் மாபெரும் இயக்கமாக மதுரை நகரிலே இருக்கும் என்பது எந்த சந்தேகமும் இல்லை. நாங்கள் கூட இவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கவில்லை, நிறைய பேர் போய்விட்டார்கள். ஆனால் மிகப்பெரிய எழுச்சியோடும் ஒரு உண்மையோடும் விசுவாசத்தோடும் இருப்பவர்கள் இந்த காங்கிரஸ் கட்சியிலே இருக்கிறோம். அதை எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அண்ணன் கவுன்சிலர் இருக்கிறார்கள், சிலுவை இருக்கிறார், ரமேஷ் இருக்கிறார். இப்படி அனைவரையும் அரவணைத்து இன்றைய தினம் நான் ஒரு மாபெரும் விழாவினை அடுத்து அனைவரையும் 1500 பேரை தேர்ந்தெடுப்போம். அவர்களோடு இன்னொரு 1500 பேர் சேர்த்து 3000 பேரை மதுரையில் ஒரு மாநாடு போல மாநில தலைவரை மற்ற முன்னணி தலைவரை அழைத்து வந்து நடத்தி காட்டுவோம். நீங்கள் எதிர்பார்ப்பது மற்றவர்கள் நமக்கு முக்கியத்துவம் கொடுப்பார்கள் என்று சொல்லி அதற்கான ஏற்பாடுகளை அன்பு சகோதர மாவட்ட தலைவர்கள் செய்ய வேண்டுமாய் மிக்க பணிவோடு கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.